எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி Lingaa fashion டே ஆறாவது ஆண்டு நிகழ்வை கொண்டாடும் விதமாக அஞ்சூறு ரூபாய்க்கு வந்து leg jeans வந்து தராங்க. நீங்கள் எது எடுத்தாலும் இருபத்தி அஞ்சு வீதம் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. வெளிநாட்டுக்காரர் வந்து அதிகம் வார சீசன், இந்த சான்ஸை மிஸ் பண்ணிட்டாங்க. ஆன்லைனில் வாங்குறது அப்படின்னு சொல்லி இவர்கிட்ட வந்து வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. உண்மையில மிஸ் பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் என்னென்னு சொன்னால் புது மாடல் லெஹங்கா எல்லாமே வந்து வந்திருக்கு. நீங்கள் ஒரு ஃப்ராக் எடுத்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. இதே நீங்கள் ரெண்டு ஃப்ராக் எடுக்கிறீங்கன்னு சொன்னால் ஐயாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாம். புது மாடல் ஃப்ராக் வந்திருக்கு. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக தராங்க. இது வந்து ஹொட்டனும் பட்டும் மிக்ஸ் ஆன சாரிகள். இந்த சாரிகள் எல்லாமே வந்து இருபத்தஞ்சு வீதம் டிஸ்கவுண்ட். இருபத்தி எட்டாம் திகதி நீங்கள் ஐயாயிரம் ரூபாய்க்கு மேற்பட்ட ஆடைகள் வாங்கினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பெறுமதியான மணிக்கூடுகள் வந்து இலவசமாக தரப்போயினம். வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா லெஹங்கா வந்திருக்கு. இந்த புது மாடல் லெஹங்கா எல்லாமே வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து எந்த உடுப்பு எடுத்தாலும் வந்து இருபது வீதம் டிஸ்கவுண்ட் தராங்க. இன்றைக்கு வந்து அதிகமான ஆடைகள் வந்து இறக்குமதி செய்திருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடிய இருந்தது. தவற விட்டுறாம வாங்க. இருபத்தி எட்டாம் தேதி பிறகு நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இது கிடையாது. வணக்கம், நாங்கள் நிற்கிறோம் யாழ்ப்பாணத்தில் லிங்கா ஃபேஷனில் நிற்கிறோம். எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி Lingaa fashion டே ஆறாவது ஆண்டு நிகழ்வை கொண்டாடும் விதமாக இருபத்தி எட்டாம் திகதி நீங்கள் ஐயாயிரம் ரூபாய்க்கு மேற்பட்ட ஆடைகள் வாங்கினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பெறுமதியான மணிக்கூடுகள் வந்து இலவசமாக தரப்போயினம். பரிசு பொருட்கள் உங்களுக்கு அதிகம் காத்திருக்குது. அதை விட வந்து அஞ்சூறு ரூபாய்க்கு வந்து நாங்கள் போன முறை சாரி ப்ளவுஸ் பார்த்தோம். அதே மாதிரி இந்த முறை அஞ்சூறு ரூபாய்க்கு leg jeans இருக்குது. அதை விட ஃப்ராக் வந்து நீங்கள் ஒரு ஃப்ராக் எடுத்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயும், ரெண்டு ஃப்ராக் எடுத்தீங்கன்னு சொன்னால் ஐயாயிரம் ரூபாய்க்கும் தரப்போயினம். ஆறாவது ஆண்டு நிகழ்வை கொண்டாடும் விதமாக இன்றைக்கு வந்து அதிகமான ஆடைகள் வந்து இறக்குமதி செய்திருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடிய இருந்துச்சு. புத்தம் புதிய ஆடைகள் வந்து அதிகம் வந்திருக்கு. அதுலேயும் வந்து உங்களுக்கு புது மாடல் ஃப்ராக் வந்திருக்கு. நீங்கள் ரெண்டு ஃப்ராக் எடுத்தீங்கன்னு சொன்னால் ஐயாயிரம் ரூபாயும், ஒரு ஃப்ராக் எடுத்தால் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கும் தரப்போயினம். அதே மாதிரி leg jeans அஞ்சூறுரூவா leg jeans. இந்த விஷயங்கள்லாம் நாங்கள் பார்க்க போகிறோம். மறக்காம எங்களோட சேனலுக்கு புதுசாக பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வாங்கி போகலாம். நீங்கள் லிங்கா ஃபேஷனுக்கு வரணும்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற நல்லூர் கந்தசாமி கோயில் தெரியும். நல்லூர் கந்தசாமி கோயில்ட பின்பக்க வீதியால் நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் இங்கே லிங்கா ஃபேஷனுக்கு வரலாம். போன காணொலியில் நாங்கள் பார்த்துருந்தோம், இந்த கடையில் இருக்கிற அத்தனை ஆடைகளையும் வந்து நாங்கள் காட்டியிருந்தோம். ஆனால் இந்த காணொலியில் வந்து குறிப்பிட்ட சில ஆடைகள் மட்டும்தான் நாங்கள் காண்பிக்க போகிறோம். என்ன காரணம்னா இருபத்தி எட்டாம் தேதி எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி ஆறாம் ஆண்டு நிறைவையொட்டி அன்றைய தினம் நீங்கள் உடுப்பு வாங்கினால் ஐயாயிரம் ரூபாய்க்கு மேற்பட்ட உடுப்பு வாங்கினால் என்னென்ன ஆடைகள் வந்து டிஸ்கவுண்ட் இருக்குது அந்த விஷயங்கள் மட்டும்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் கடைக்கு போவோம். அதுலேயும் முதலாவது நாங்கள் பார்க்க போகிறது அந்த ஆடைகள் ஐயாயிரம் ரூபாய்க்கு மேற்பட்ட ஆடைகள் வாங்கினா உங்களுக்கு அந்த கிஃப்ட் இருக்குது. அந்த கிஃப்ட்டை தான் நாங்கள் முதலாவதாக பார்க்க போகிறோம். வாங்க. இப்போ நாங்கள் வந்தது முதலாவது அந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு மேற்பட்ட ஆடைகள் வாங்கினா என்னென்ன ஃப்ரீன்னு பார்க்கத்தான் வந்தோம். இதில் இருக்குது பாருங்கள் இந்த மணிக்கூடு. இதில் இருக்கிற அந் அத்தனை விதமான மணிக்கூடுகள் தான் ஐயாயிரம் ரூபாய்க்கு மேற்பட்ட ஆடைகள் வாங்கினா வர்ற மணிக்கூடு. பாய்ஸுக்கும் இருக்குது, கேர்ள்ஸுக்கும் இருக்குது. அழகழகான மணிக்கூடுகள் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அழகாக இருக்குது. இதெல்லாம் வந்து பெறுமதி கிட்டத்தட்ட ஆயிரத்தி அஞ்சூறு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேற்பட்ட பெறுமதிகள் இருக்கு இதில் எல்லாமே. இந்த பாருங்க, இது பாய்ஸுக்கும் இருக்குது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே அழகழகான மணிக்கூடுகள்.
இதெல்லாம் வந்து பரிசு பொருட்களாக வரும். அதுவும் இருபத்தி எட்டாம் தேதி மாத்திரம்தான், அதுக்கு பிறகு வந்தால் இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இருக்கு, இதில் இருக்கிற இயரிங், இந்த இதில் இருக்கிற டிசைன், இந்த இதில் இருக்க இந்த மாதிரி டிசைன், அதாவது வளமையாக வந்து ஒரு சோடி மட்டும்தான் கொடுக்குறவையாம். இந்த ஆஃபர் வந்து அதாவது இருபத்தெட்டாம் தேதி ஆறாம் ஆண்டு நிறைவொட்டி செய்கிறதால உங்களுக்கு ரெண்டு தோடு வந்து எடுத்துக்கொள்ளலாம். அதாவது இந்த மாதிரி டிசைன், இந்த மாதிரி டிசைன், ஒரு ரெண்டு டிசைன் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் உங்களுக்கு முந்நூறுரூவாய்க்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வேறு வேறு டிசைனும் இருக்குது. இதில் இருக்கிற இந்த சில்வர் கலரில் இருக்கிறது, இங்கே இருக்கிற அந்த கோல்ட் கலர், இதில் இருக்கிற கோல்ட் கலர் இந்த மாதிரி இயரிங் வந்து இருக்கு. இதில் இருக்கிற நீங்கள் இந்த பிளாக் கலர், ஒயிட், இந்த இந்த பிங்க் கலர், இதே மாதிரி சாரி இந்த கலருக்கு ஏற்ற மாதிரியும் நீங்கள் எடுக்கிறேன்னு சொன்னால் இதில் எடுத்துக்கொள்ளலாம். இதில் நீங்கள் பார்த்த ஐட்டம் எல்லாமே தான் கிஃப்ட் இருக்குது. அதாவது இருபத்தி எட்டாம் தேதி மாத்திரம்தான். அதே மாதிரி இந்த லிப்டிக், இதுகளில் இருக்க அத்தனை லிப்டிக்கும் வந்து டிஸ்கவுண்ட் இருக்குது. என்ன என்னென்ன மாதிரி ப்ரைஸில் போதும்னா இதெல்லாம் வந்து
டிஸ்கவுண்ட் இது வந்து ஃபோர் ஹண்ட்ரட் உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் போக த்ரீ ஹண்ட்ரட் அப்படி வரும்.
ஆ ரைட், டிஸ்கவுண்ட் போக வந்து த்ரீ ஹண்ட்ரட் கொடுக்குறாங்க இந்த இது.
ஆ டிஸ்கவுண்ட்.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இத்தனை கலரும் இருக்கு. என்ன இதில் இவ்வளவு கலரும் இருக்குது, நீங்கள் பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த எனக்கு பின்னுக்கு இருக்கிற இவ்வளவு ஃபேன்சி ஐட்டம், இந்த ஜுவல்லர்ஸ், இந்த ஜுவல்லரி எல்லாத்துக்குமே வந்து இருபத்தி எட்டாம் தேதி மாத்திரம் இருபத்தி அஞ்சு வீதம் டிஸ்கவுண்ட்ல தரீனம். இப்போ நீங்கள் இந்த பெறுமதிகள் வந்து நான் முதல் காணொலியில் போட்டிருந்தேன், பார்க்காதவங்க அந்த காணொலியில் பார்க்கலாம். இங்கே என்னென்ன இருக்குன்னு சொல்லி அந்த காணொலியில் அத்தனை விஷயம் நாங்கள் தந்திருக்கோம். இதுல இருக்கிற பிரைஸின் இருபத்தஞ்சு வீதம் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்கு. இப்போ நாங்கள் பார்த்தோம் இதுக்குள்ள இருக்கிற எந்த பொருள் எடுத்தாலும் வந்து இருபத்தஞ்சு வீதம் டிஸ்கவுண்ட், அதுவும் இருபத்தெட்டாம் தேதி. அதே மாதிரி வந்து நீங்க பாத்தீங்கன்னா நாங்கள் முதல்ல காட்டியிருப்போம் அந்த ஐம்பது வீதம் டிஸ்கவுண்ட் சாரிகள் வந்து இந்த நடு செக்ஷன், இந்த கீழ்த்தட்டு முதலாவது தட்டுல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஐம்பது வீதம் டிஸ்கவுண்ட் சாரிகள் எல்லாமே இதுல வந்து இருக்குது. நாங்கள் முதலாவது காணொலியில பார்த்திருப்போம். இப்ப நார்மலா இந்த சாரிகள் எல்லாமே வந்து ஐம்பது வீதம் டிஸ்கவுண்ட்ல போகுது இந்த சாரிகள் எல்லாமே. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இருபத்தி எட்டாம் தேதி நீங்கள் இந்த முதலாவது தட்டில வந்து முதலாவது ஃப்ளோர்ல வந்து நீங்க எது எடுத்தாலும் இருபத்தி அஞ்சு வீதம் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. அதுவும் இருபத்தி எட்டாம் தேதி. மறக்காம வந்து இருபத்தெட்டாம் தேதி வந்து பாருங்க. உண்மையில நிறைய ஆடைகள் வந்து இந்த இந்த ஃப்ளோர்ல இருக்கு. அதுவும் நிறைய சாரிகள் வந்து இந்த முறை வந்திருக்கு. அந்த சாரிகள் எல்லாமே வந்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பக்கம் இருக்குது. இதுல இருக்கிற எல்லாமே வந்து பட்டு சாரிகள். இதெல்லாம் வந்து இருபத்தஞ்சு வீதம் வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் தெரியும். அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா இங்கால பக்கமும் இருக்கு வந்து சாரிகள் வந்து. இது வந்து ஹொட்டனும் பட்டும் மிக்ஸ் ஆன சாரிகள். இந்த சாரிகள் எல்லாமே வந்து இருபத்தஞ்சு வீதம் டிஸ்கவுண்ட். இப்போ புது புது ஸ்டாக் வந்து உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு வந்தது புது ஸ்டாக் எல்லாம் வந்து இப்போ எல்லாம் அடுக்கியாச்சு. இருபத்தி எட்டாம் தேதிக்காண்டி இப்போவே நாங்கள் காணொலி வெளியிடுறோம். நீங்கள் இருபத்தெட்டாம் தேதி வந்து சாரிகள் எடுக்க பிந்திச்சுன்னு சொன்னால் இந்த மாதிரி டிஸ்கவுண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்காது. இருபத்தி எட்டாம் தேதி மாத்திரம்தான் இந்த டிஸ்கவுண்ட்கள் இருக்கு. இதுல வந்து எல்லா சாரிகளும் வந்து அடுக்கி இருக்கு. அதே மாதிரி வந்து இங்கால இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எல்லா லெஹங்கா வந்திருக்கு. இந்த புது மாடல் லெஹங்கா எல்லாமே வந்திருக்கு. பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இன்றைக்கு வந்த புது மாடல் லெஹங்கா இதெல்லாமே வந்து நீங்க பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டாம் தேதி உங்களுக்கு நல்ல டிஸ்கவுண்ட்ல கிடைக்கும்.
ஓம்மா பட்டு லெஹங்காவா?
Forty nine one lakh thousand
வா, இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பட்டு லெஹங்கா பாருங்க. அப்பா என்னவா இருக்கு, நல்லா இருக்கு. என்ன இதெல்லாம் வந்து இருபத்தஞ்சி வீதம் டிஸ்கவுண்ட். என்ன இதெல்லாம் வந்து இருபத்தஞ்சி வீதம் டிஸ்கவுண்ட்டில் போகுது.
இருபத்தஞ்சி டிஸ்கவுண்ட்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு உண்மையில வேறு இடங்கள் வெளியிடங்கள் எடுக்க போனால் வந்து விலை கூடவே இருக்கும். காரணம் இருபத்தி எட்டாம் தேதி ஆறாவது ஆண்டு நிறைவை ஒட்டி தான் இந்த மாதிரி குடிக்கணும். இது வந்து ப்ளவுஸாக வரும். என்ன இது ப்ளவுஸாக வருது.
இது ப்ளவுஸ். இது வந்து ஸ்கர்ட் ஸ்கர்ட்.
ஆ இது வந்து ஷோல் ஸ்கர்ட்டாக வருது. அதே மாதிரி நாங்கள் இப்போ அந்த ஃபோட்டோ ஆ இப்படி எடுத்து காட்டுறோம் பாருங்கள். இந்த ஃபோட்டோவில் பார்த்தாலும் தெரியும் என்னென்ன மாதிரி லெஹங்கா என்னென்ன மாதிரி டிசைனில் வந்திருக்குன்னு பார்க்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி எல்லாம் நிறைய லெஹங்கா வந்து வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இதே மாதிரி எல்லாம் லெஹங்காவில் வந்து நிறைய லெஹங்கா வந்திருக்கு இந்த மாதிரி டிசைனில். இருபத்தி அஞ்சு வீதம் டிஸ்கவுண்ட், அதுதான் முக்கியமான விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு லெஹங்கா நாங்கள் எடுத்து பார்க்க போகிறோம். இது வந்து கொஞ்சம் வேலைப்பாடுகள் கூடின லெஹங்கா. பார்த்தீங்கன்னு சொன்னாலே இதில் தெரியுது நிறைய. ஓ இது வந்து ஓ நல்ல வெயிட்டாக தான் இருக்குது. வேலைப்பாடு கூடின லெஹங்கா. இந்த லெஹங்கா எல்லாமே வந்து இந்த பாருங்க புத்த புதுசாக வந்திருக்கு இப்போ. ஓ
இது வந்து ஷால்.
ஆ இது வந்து ஷோல். ஓகே, இது வந்தா பாருங்க. ஆ ஒரு அழகாக இருக்குது. அதாவது வெளிநாட்டுக்காரர் வந்து அதிகம் வார சீசன் இந்த சான்ஸை மிஸ் பண்ணிட்டாங்க. என்னன்னு சொன்னால் இதே மாதிரி ஆஃபர் வந்து வேறு எங்கேயும் கிடைக்காது. காரணம் வந்து இந்த ஆறாம் ஆண்டு நிறைவு ஒட்டி தான் வந்து இந்த மாதிரி டிஸ்கவுண்ட் போட்டு குடிக்கணும். அதுவும் வந்து இப்போ புதுக்க இன்றைக்கு நான் வந்து ரங்கினது அவ்வளவு ஆடைகளும். இதுக்காண்டி தான் நாங்களும் வெயிட் பண்ணி கொண்டுட்டோம். எப்போ இருபத்தெட்டாம் தேதி வரும் இந்த காணொலி பதிவு செய்யணுன்றதுக்காண்டியே வெயிட் பண்ணி கொண்டு தான் பாருங்க. உண்மையில நிறைய டிசைன் நிறைய கலெக்ஷன்கள் இருக்கு. இது வந்து ஒரு லைட் க்ரீன், என்ன லைட் க்ரீனோட சேர்ந்தது.
லைட் க்ரீன்.
கிட்டத்தட்ட சாரி மாதிரி இருக்கு, பட்டு சாரி மாதிரி இருக்கும் பாருங்க, நல்லா இருக்கு. வா, இந்த மாதிரி வரும் லெஹங்கா. நீங்கள் அப்படி தச்சிங்கன்னு சொன்னால் இந்த பாருங்க எடுத்து காட்டுறோம். வா வா சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு. என்ன லைட் க்ரீனோட சேர்ந்து ஓ பிங்க் வர மாதிரி நல்லா இருக்கு.
நல்ல லைட் க்ரீனுக்கு பிங்க் வேறு வழியா.
என்ன கண்ணு கலர் கலர்ஃபுல்லாக இருக்குது வந்து இந்த இது சோல்டன் சோல் ப்ளவுஸ் இது பாவாடை ஸ்கர்ட் வருது.
ப்ளவுஸ் இது வந்து ஸ்கர்ட்.
ம் நல்லா இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையில மிஸ் பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் என்னென்னு சொன்னால் புது மாடல் லெஹங்கா எல்லாமே வந்து வந்திருக்கு. இதில் நாங்கள் உங்களுக்கு கொஞ்சம் தான் எடுத்து காட்டிக்கிறோம். இந்த மாதிரி கலர் பிடிக்குமென்னு சொன்னால் இந்த இதெல்லாம் வந்து நாங்கள் வீடியோவில் காட்டுறோம். அப்புறம் இதை வீடியோவில் பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக வந்து வாங்கணும்னு சொன்னால் வீட்டை ஆன்லைன் வாங்கிக்கொள்ளலாம். அதாவது ஆன்லைனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு அவங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்பினீங்கன்னு சொன்னால் இந்த லேகங்கா உங்களுக்கு வேணும்னா எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து காட்டணும் பண்ணுறதுக்கானது என்னென்னு சொன்னால் எல்லா விஷயமும் நாங்கள் பார்க்கல. அது இந்த இதில் வந்து இருபத்தி எட்டாம் தேதி என்னென்ன டிஸ்கவுண்ட் போகுது, அதுவும் வந்து புதுசாக வந்த மாடல் எல்லாமே தான் பா காட்டி கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போயிட்டு அங்கே என்னென்ன டிஸ்கவுண்ட் இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. இப்போ நாங்கள் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு வந்துட்டோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி பேக் இருக்குது. அதிகம் வந்து லேடிஸ் விரும்பினோம். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஹேண்ட்பேக் இதெல்லாமே வந்து இருபதாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் பொருட்கள் வாங்கினா, இங்கே வந்து உடுப்புகள் ஆடைகள் வாங்கினீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக தராங்க. அதாவது வந்து இருபத்தி எட்டாம் தேதி மாத்திரமே தான் இந்த ஆஃபர் இருக்குது. இதில் நீங்கள் இருபதாயிரம் ரூபாய்க்கு பெறுமதியான ஆடைகள் வாங்கினீங்கன்னு சொன்னால் லேடிஸுக்கு வந்து இந்த மாதிரி பேக் வந்து ஃப்ரீயாக கிடைக்கும். நல்ல கலர் இருக்குது. இதில் இருக்கிற கலரோட இன்னும் நிறைய கலர் வந்து உள்ளுக்கு இருக்குது. இதில் இப்போ சாம்பிளுக்கு வந்து இதில் இப்போ குழவி இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் வந்திருக்கோம் அந்த leg jeans அஞ்சூறு ரூபாய்க்கு வந்து லெக் ஜீன்ஸ்கள் வந்து தராங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய கலர்ஸ் இருக்குது. இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஊறிப்பட்ட கலர் இருக்குது, இன்னும் ஸ்டாக் வந்து கீழே இருக்குது. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த லெக்கின்ஸ் எல்லாமே வந்து ஃப்ரீ சைஸ் மீடியத்துலேருந்து எக்ஸல் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அஞ்சூறுரூவா லெக்கின்ஸ், இந்த லெக்கின்ஸ்கள் நாங்கள் பார்ப்போம்னு வந்தோம். இதில் பாருங்கள் கலர் கலராக இருக்குது, வேண்டிய கலர் வாங்கிக்கொள்ளலாம். கிட்டத்தட்ட ஒரே மாதிரி கலரே நிறைய இருக்குது. அதால் நீங்கள் வந்து ஒரு கலர் முடிஞ்சிருமான்னு நினைக்காதீங்க. பாருங்க ஒரே மாதிரி கலரே நிறைய இருக்குது. வந்து இந்த ஸ்டாக் வந்து நீங்கள் இருபத்தி எட்டாம் தேதி தான் அஞ்சூறுரூவாண்டு இல்லை. இந்த இதில் இருக்கிற எல்லா லெக்கின்ஸும் வந்து எப்போதும் நீங்கள் வந்து எடுக்கலாம். இந்த ஸ்டாக் வந்து முடியும் வரைக்குமே அஞ்சூறுரூவா தான் இந்த ஸ்டாக். ஒரு leg jeans வந்து அஞ்சூறுரூவா. வேறு எங்கேயும் வந்து இப்படி நீங்கள் வாங்க மாட்டீங்க, இங்கே தான் இருக்குது. இந்த leg jeans எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியன்ஸ் கலெக்ஷன் தான், இந்தியாவிலேருந்து ரக்கின கலெக்ஷன் இன்றைக்கு தான் வந்து ரங்கினது. இப்போ நாங்கள் பார்க்க வந்த லெக்கின்ஸ், இந்த leg jeans வந்து அஞ்சூறுரூவா leg jeans பார்த்துட்டோம். இனி நாங்கள் அடுத்ததாக பார்க்க போகிறோம் ஃப்ராக் பார்க்க போகிறோம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஃப்ராக் தான் இப்போ புதுசாக வந்து இருக்கிற இந்த கட்டையாக ஓகேல புதுசாக வந்துருக்குது இந்த ஃப்ராக் வந்து. நீங்கள் ஒரு ஃப்ராக் எடுத்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. இதே நீங்கள் ரெண்டு ஃப்ராக் எடுக்கிறீங்கன்னு சொன்னால் ஐயாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாம். இந்த பாருங்க, இது புது மாடல் ஃப்ராக் எல்லாம் வந்திருக்கு பாருங்க, நல்லா இருக்குல்ல. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சைஸ் என்னென்ன சைஸ் இருக்குன்னு சொன்னால் இதில் இருக்க ஃப்ராக் எல்லாமே வந்து லார்ஜில் இருந்து டூ எக்ஸ்எல் வரை வந்து இந்த ஃப்ராக்கின் சைஸ் எல்லாமே இருக்குது. அப்போ நீங்கள் சைஸ் இருக்குமோன்னு யோசிக்காமல் வந்துடுக்கலாம். எல்லாமே புது மாடல் பாருங்கள். இந்த பாருங்கள். அடுத்த வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி இதே மாதிரி டிசைனில் இந்த மாதிரி ஃப்ராக். இந்த மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நீங்கள் பார்க்கலாம் வந்து ஃபோட்டோஸில் தெரியும். இந்த பாருங்க, இந்த மாதிரி தான் வரும். நீங்கள் ஃபோட்டோஸில் பார்க்கலாம். இந்த மாதிரி இருக்கு இருக்கிற டிசைன் தான் இந்த ஃப்ராக்குகள் எல்லாமே வந்து. இப்போ பார்க்கலாம். இதுலேயும் வந்து வேறு வேறு விதம் விதமாக இருக்குது. இப்போ நாங்கள் மரூன் எடுக்கையில அதால் நான் உங்களுக்கு மரூன் காட்டுறோம் பாருங்கள்.
இதுவும் நாங்கள் பார்த்தா முதல் பார்த்த அதே மெட்டீரியல்லாம் இந்த மாதிரியும் இருக்குது பாருங்கள். இதில் வந்து இது வந்து லார்ஜில் இருந்து டபுள் எக்ஸ்எல் மட்டும் உங்களுக்கு எடுத்துக்கொள்ள கூடிய மாதிரி இருக்குது. இதில் கொஞ்சம் ஃப்ராக் தான் நாங்கள் உங்களுக்கு எடுத்து காட்டிக்கிறோம். இன்னும் நிறைய ஃப்ராக் வந்து ஸ்டாக்கில் இருக்குது. வேண்டியதை நீங்கள் வாங்கிக்கொள்ளலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் முதலே வந்து இந்த கடை ஃபுல்லாக உங்களுக்கு இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் காட்டியிருப்போம். இங்கே நீங்கள் இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து எந்த உடுப்பு எடுத்தாலும் வந்து இருபது வீதம் டிஸ்கவுண்ட் தராங்க சகல உடுப்புக்கும். நீங்கள் இங்கே வந்து என்ன மாதிரி உடுப்பு எடுத்தாலும் வந்து இருபது வீதம் டிஸ்கவுண்ட் தரீங்கன்னா எல்லா உடுப்புக்கும். அதே மாதிரி நீங்கள் முதல் நான் உங்களை காட்டியிருந்த வந்து இந்த கடையில் நீங்கள் இருபதாயிரம் ரூபாய்க்கு மேற்பட்ட உடுப்புகள் எடுத்தீங்கன்னு சொன்னால் அந்த ஹேண்ட்பேக் இலவசம். அதே மாதிரி ஐயாயிரம் ரூபாய்க்கு மேற்பட்ட ஆடைகள் எடுத்தீங்கன்னு சொன்னால் அந்த கிஃப்ட் மணிக்கூடு வந்து உங்களுக்கு வந்து இலவசமாக தெரியும்னா. இந்த இருபத்தி எட்டாம் தேதி மட்டும் நீங்கள் இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் இவ்வளவு ஆடைகளோட டிஸ்கவுண்ட் வந்து இருக்குது. தவற விட்டுறாம வாங்க. இருபத்தி எட்டாம் தேதி பிறகு நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இது கிடையாது. இந்த ஆறாவது ஆண்டு பூர்த்தியை முன்னிட்டு தான் இந்த ஆஃபர் வந்து கொடுக்கணும். இப்போ நாங்கள் பார்த்த இவ்வளவு விஷயமும் வந்து இருபத்தி எட்டாம் தேதி என்னென்ன ஆடைகள் வந்து டிஸ்கவுண்ட் இருக்குது, அதுவும் வந்து என்னென்ன பொருட்கள் வாங்கினா என்னென்ன பெறுமதியான பொருட்கள் வாங்கினா என்னென்ன கிஃப்ட் உங்களுக்கு இருக்குன்ற விஷயம் தான் பார்த்துருந்தோம். மறக்காமல் இருபத்தி எட்டாம் தேதி மட்டும்தான் இந்த ஆஃபர் உங்களுக்கு இருக்குது. இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு வந்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஆஃபர் இல்லை. அதுவும் வந்து இன்றைக்கே வந்து இறக்கின ஆடைகள், இந்த ஆடைகள் எல்லாமே வந்து இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் தான் வந்து தருவினம். அதுக்கு பிறகு நீங்கள் வாங்க வலிக்கிறீங்கன்னு சொன்னால் இந்த ஆடைகளுக்கு ஆஃபர் இல்லை. அதோட வந்து இன்னொரு விஷயம் இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் வந்து இந்த ஆடைகள் எல்லாமே வாங்கணும்னு சொன்னால் கண்டிப்பாக வாங்கி கொள்ளலாம். நான் போன முறை காணொலியும் தந்திருந்தேன் ஆன்லைனில் வாங்குறது அப்படின்னு சொல்லி. இவைகிட்ட வந்து வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அதாவது குறிப்பாக என்ன மாதிரின்னு சொன்னால் இப்போ நீங்கள் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து ஆடைகளை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் அனுப்பினீங்கன்னு சொன்னால் இந்த ஆடைகளை வந்து உங்களுக்கு டெலிவரி பண்ணி வைப்பினோம். அதுவும் வந்து என்ன மாதிரின்னு சொன்னால் வடமாகாணம் இந்த யாழ்ப்பாணத்தில் நீங்கள் வாங்கினீங்கன்னு சொன்னால் கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. இப்போ நீங்கள் வீட்டை வந்து பொருள் வந்தால் பிறகு தான் வந்து உங்களுக்கு காசு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதே வந்து நீங்கள் வெளி மாவட்டத்தில் இருந்தீங்கன்னு சொன்னால் பேங்க் டிபாசிட் பண்ணி தான் வந்து நீங்கள் ஆடைகளை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த விஷயம் சொல்லிக்கொள்கிறோம். இதில் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ண வேண்டிய நம்பர் நாங்கள் சொல்கிறோம். சைபர் ஏழு சைபர் அஞ்சு சைபர் எட்டு சைபர் ஏழு இருபத்தி ரெண்டு இந்த நம்பரை நீங்கள் கண்டெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் இந்த அவன் வாட்ஸ்அப் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணால் இந்த ஆடைகளை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மறக்காமல் எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி இந்த ஆஃபரை த நழுவிடாங்க. இந்த ஆடைகள் எல்லாமே வந்து இருபத்தி எட்டாம் தேதி டிஸ்கவுண்ட் இருக்குது. இந்த முதலாவது தட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு வீதம் டிஸ்கவுண்ட்டும், மேல் தட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபது வீதம் டிஸ்கவுண்ட்டும் இருக்குது. இந்த சான்ஸை நழுவ விடாங்க. இந்த காணொலியை கண்டிப்பாக பார்த்தவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி நல்ல நல்ல காணொலியெல்லாம் வேற கிடக்கு. இன்னும் நல்ல திருவிழா இருக்குது. நல்ல திருவிழாவுக்கு வந்து இதை விட நிறைய ஆஃபர் எல்லாம் காத்திருக்கு. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். பாய் பாய்.